வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச்சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் பல வெளிவர உதவிடும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும், என் கதைகளுக்கு நாளுக்கு நாள் ஆதரவு தரும் ரசிகப் பெருமக்களுக்கும் இன்ஸ்டாகிராமிற்கும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். வாருங்கள், இன்றைய சிந்தனைக்குரிய கதைத்தலைப்பு கரப்பான் பூச்சி உணர்த்தும் நீதி காண்போம். ஒரு வீட்டில் நடந்த சம்பவம். கல்லூரி மாணவன் ஒருவன் தன் பாட்டியிடம் தன் ஏக்கத்தை முறையிட்டான். அப்பொழுது பாட்டி, முன்னோர்கள் கூறியது போல் நடப்பது நன்மை பயக்கும் என்றாலும் இக்கலியுகத்தில் நாம் சற்று நிமிர்ந்து நோக்கினால்தான் நம்மையும் பலர் வல்லவன் என்று நோக்குவர் என்ற கருத்துப்பட அவனுக்கு சில உபதேசம் செய்தாள். அக்கதையை காண்போம் வாருங்கள். அடுத்து என்ன நடக்குமென்று பயந்து வாழாதே பரந்தாமா, எது நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று துணிந்து வாழ்ந்து பாரப்பா பரந்தாமா என்று ஆறுதல் சொன்னாள் மூத்த பாட்டி பர்வதம் அம்மாள். அழுது கொண்டே தலையாட்டினான் அந்த வீட்டின் செல்லப்பிள்ளை, முதலாம் ஆண்டு படிக்கின்ற கல்லூரி மாணவன் பரந்தாமன். முன்பு அவனது அம்மா அப்பா தாத்தா சொற்படி பணிந்து வாழ கற்றுக்கொண்டவன்தான் இந்த பரந்தாமன். அப்படி நடந்ததால் ஏற்பட்ட துயரம்தான் இன்றைய அவனது கண்ணீர். முன்னோர்கள் சொன்னது, சாப்பிடும்போது நாம் குனிந்து தலைவணங்கி ஆகாரம் எடுத்துக்கொள்கிறோம். அது நாம் நம் அன்னபூரணிக்கு செய்ய வேண்டிய பணிவாகிய நன்றி கடன் மரியாதை என்று சொல்லி வளர்த்தனர். தலை நிமிர்ந்து வாழத்தானே முதலில் நாம் சரஸ்வதி தேவியை நினைத்து குனிந்து படிக்கின்றோம். குனிந்து படித்தவர்கள்தானே இன்று துணிந்து நிமிர்ந்து வாழ்ந்து கொண்டு உள்ளனர். அப்படி இருக்க வணங்காமுடிகள் எவரும் நிலைத்து நிமிர்ந்து வாழ்ந்ததாக சரித்திரம் சொல்லவில்லையே. வளைந்த மூங்கில்தானே பல்லக்கு ஏறும். மரியாதையுடன் ஒருவர் வீட்டுக்கு செல்ல வேண்டும் என்றும் மற்றும் நாம் நம் வீட்டிலிருந்து வெளியில் புறப்படும் போதும் பணிவு என்கின்ற மரியாதை எப்பொழுதும் வேண்டும் என்பதற்காகத்தான் நம் முன்னோர்கள் நம் வீட்டு வாயல் நிலைப்படிகளை கூட கட்டையாக சிறிய சிறியதாக உயரம் அகலம் கம்மியாக அமைத்தார்கள் அல்லவா என்று இது போன்ற பணிவுக்கு உரிய சொற்களை பல பரந்தாமனுக்கு சொல்லி சொல்லி பணிவுச் செய்திகளை அவ்வீட்டு பெரியவர்கள் கூறி கூறி அடக்கமாய் வாழ கற்றுக் கொடுத்தனர் பரந்தாமனுக்கு. ஆனால் அப்படித்தான் அதன்படி வளர்ந்து கல்லூரிக்கும் சென்றான் இந்த பரந்தாமன். ஆனால் அடக்கமான இந்த பரந்தாமனை அடக்கமில்லாத சீனியர் மாணவர்கள் பலர் கேலியும் கிண்டலும் செய்து அவனை அடக்கி ஆண்டனர். சீனியர்கள் என்ற முறையில் சிலர் இவனை சிறு சிறு வேலைகளும் அடிமை போல் வாங்கினர். அது மட்டுமல்லாமல் பொதுவாக கடை வீதிகளுக்கு கடையில் சென்று எது வாங்கச் சென்றாலும் கூட கூட்டத்தினரிடையே அடக்கமாக நிற்பதுதான் மிச்சமாயிற்று. அடக்கமான இவனை எவரும் கண்டு என்ன வேண்டுமென்று கேட்பதே இல்லை. வாய் உள்ள பிள்ளைகள் மட்டுமே அதிகாரம் காட்டி எச்செயலிலும் வெற்றியை பறித்து கொண்டதை அறிந்து கொண்டான் இந்த பரந்தாமன். பரந்தாமனின் நியாயமான செயல் என்பது ஊமையன் கண்ட கனவு போல் ஆயிற்று. எதிலும் பணிவும் அடக்கமும் காட்டி வாழ்வதால் என் செய்வான்? மூத்தோர் சொல் மீறுதல் கூடாது என்பது இவனது கொள்கை. ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறுகன்னத்தையும் அடக்கத்துடன் காட்டிய போதுதான் இந்த தற்போதைய உலகினையே புரிந்து கொண்டான் வாங்கிய தனது மறுகன்னத்து பலார் என்ற அறையால். இயேசுபிரான் வாழ்ந்த காலத்தையும் அவர் அறிவுரை வீணாகிடும் இக்காலத்தையும் ஒப்பிட்டு உணர்ந்து கொண்டான் பரந்தாமன். நியாயமான வெற்றிகளை கூட இக்காலத்தில் விலை கொடுத்து வாங்கிடும் அடக்கமில்லாதவர்களையும் கண்டு ஒரு நாள் தன் வீட்டில் பாட்டியின் முன் மௌனமாய் இருந்த பரந்தாமன் யாவற்றையும் கூறி அழுது புலம்பினான். அப்பொழுது பாட்டி, முன்னோர்கள் கூறியதில் தவறில்லை என்றாலும் நாமும் எப்பொழுதும் எல்லா இடத்திலும் அடக்கத்தை காட்டக்கூடாது பேரா, புரிந்து கொள். பேச வேண்டிய இடத்தில் பேசித்தான் ஆக வேண்டும். பாட்டியின் இந்த உபதேசம் அவனுக்கு சற்று ஆறுதல் தந்தது. கரப்பான் பூச்சி அறிவுரையை எடுத்து கூறினாள் பாட்டி. அந்த கரப்பான் பூச்சி நீதி கருத்து அறிவுரையால் தனது வாழ்வில் பின்பு ஏற்படும் பிரச்சனை பிரச்சனைகளைக் கண்டு அஞ்சாமல் வெற்றி பெற அதற்கான தீர்வும் கண்டான் இந்த பரந்தாமன். அவனது முயற்சியிலும் துணிவுடன் இறங்கி வெற்றியும் கண்டான் தலை நிமிர்ந்து பார்த்தபோது.
பாட்டி சொன்ன இந்த கரப்பான் பூச்சி அறிவுரையானது என்ன காண்போம். தம்பி பரந்தாமா, பரந்துபட்ட இந்த உலகில் தற்போது நிலைமை என்பது மிகவும் மாறிப்போய் கிடக்கின்றதப்பா. தங்கள் காரியம் சாதிப்பதற்காக யார் எதை வேண்டுமானாலும் பேசுகின்றார்கள், எப்படி வேண்டுமானாலும் மற்றவர்களை அடக்கி ஆள்கின்றார்கள். அடக்கமானவர்களால் ஒன்றும் ஒன் செய்ய முடியவில்லை அப்பா. கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வந்து போனதெல்லாம் பழைய கதை பரந்தாமா. துணிவுடன் எதிர்கொண்டு அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என்பது போல் துணிவுடன் எதிர்கொண்டு நாமும் நம்மை துரத்துபவர்களை திரும்பி துரத்தினால்தான் நம்மை நசுக்க நினைப்பவனும் கூட சற்று நம்மிடம் பயப்படுவான். கரப்பான் பூச்சி வாழ்க்கையை பார்த்துள்ளாயா பரந்தாமா? இந்த கரப்பான் பூச்சிகள் மிகவும் அமைதியானவை. தான் வாழும் இடத்தில் அமைதியாக ஊர்ந்து அங்குமிங்கும் செல்லும். அது அமைதியாக நகர்ந்து ஊர்ந்து செல்வதை பார்க்கும் சிலர் அந்த அருவருப்பான அதை பார்த்து அதை தன் மனம் போனபடி நசுக்கத்தான் செய்வார்கள். காரணம், அவை அடங்கி கிடப்பதால். அந்த அமைதியை கடைபிடிப்பதால் அதற்கான பலனை அந்த கரப்பான் பூச்சி அனுபவிக்கின்றது. ஆனால் இதற்கு தீர்வு காண அந்த கரப்பான் பூச்சிகள் சில வீறு கொண்டு தப்பிக்க வழி தேடியது. தன் சிறகுகளை சிறு சிறகுகளை விரித்து விருட் விருட்டென்று யாவும் ஒன்று சேர்ந்து பறந்து பறந்து தம்மை தாக்குவோரை சிதறி அடித்து துரத்தி துரத்தி அங்குமிங்கும் ஓட்டம் காண வைத்தன. அதை தாங்கிட முடியாத கரப்பான் பூச்சியிடமிருந்து தப்பிக்க முடியாத பலர் வருந்தி ஓடி மறைந்தனர். அதுபோலத்தானப்பா இந்த உலகத்து செயற்பாடுகளும் அமைந்துவிடும். மிகவும் நல்லவனாக இருந்தால், மிகவும் அடக்கமானாக இருந்தால் கரப்பான் பூச்சிகள் போல சில வேளை நாம் நசுக்கத்தான் படுவோம் இந்த கலியுகத்தில். எனவே துணிவே துணை என்பதை உணர்ந்து வாழப்பா. கூட்டத்தில் ஒருவனாக நிற்பது எளிதப்பா பரந்தாமா. தனியாக நிற்கத்தான் சிங்கத்தைப் போல எவருக்கும் தைரியம் வேண்டும் பரந்தாமா. சிங்கத்தைப் போல வாழ்ந்திடு. கோழவாய் கோழையாய் வாயில்லாத பிள்ளையாய் வாழ்ந்து அசிங்கப்படாதே என்று பாட்டி அறிவுரை உணர்த்தினாள். எனவே இக்கதை வழி நாம் மேலும் உணர வேண்டியது, தப்பிக்க படைத்தவன் தந்த கருவிகள் நம்மிடமே உள்ளன. அதை மூலதனமாக கொண்டு வாழ்வோம். தப்பிக்க படைத்தவன் தந்த கருவிகள் நம்மிடமே என்பதால் கரப்பான் பூச்சிகள் போல சிதறி விருட்டென்று பறந்து துரத்தி துரத்தி எதிரிகளை விரட்டிவிடு. வாழ்க வளமுடன்.